Thulam rasi, துலாமுக்கு வந்துட்டோம். துலாமுக்கு நிச்சயமாக சனீஸ்வரன் என்ன பண்ணுவாரு? உச்சத்தில் இருக்கக்கூடியவர். துலாம்ல உச்சத்தில் இருக்கக்கூடியவர், சூரியன் நீச்சத்தில் இருக்கக்கூடியவர், சுக்கிரன் ஆட்சியில் இருக்கக்கூடியவர். பாத்தீங்களா எப்படி பாயிண்ட் எல்லாம் வருது பாருங்க. அப்ப கண்டிப்பாக Thulam rasi நேயர்களுக்கு இந்த வக்கர பயிற்சி ஒரு மத்தியமான பயிற்சி தான். மத்தியமான பயிற்சி தான். உங்க திசா பத்தி உங்க சுய சாதகத்தை எடுத்துக்கோங்க. அப்ப நவாம்சத்துக்குங்க, கேந்திராதிபதித்துக்குங்க, குரு பலம் இருக்குதா, குருச்சந்திர யோகம் இருக்குதா, இல்ல சந்திரமங்கல யோகம் இருக்குதா, இல்ல ராஜ யோகம் இருக்குதா, சூரியன் குரு இருக்காரா, இல்ல குரு சனி குரு சண்டால யோகம் இருக்குதா, எப்ப எத்தனை யோக பலம் இருக்குது. அப்ப எத்தனை யோக பலம் இருந்தாலும் கண்டிப்பாக ஏழை என்பது குறையே தவிர கோழை அல்ல. இன்பம் என்பது உணர்வை தவிர வேகம் அல்ல, வீரம் அல்ல. மன்னிப்பு என்பது பிறருக்கு அளிக்கும் நாம் ஒரு பரிசு. மறதி என்பது நமக்கே நாம் அளிக்கும் ஒரு பரிசு. நீதியை பின்பற்றுபவன் கோழை அல்ல, பிறர் துன்பம் துயரம் துடைப்பவனே வீரம் என்ற உணர்வோடு இருக்கக்கூடிய Thulam rasi. என்னைக்குமே நான் உண்டு, தான் வேலை உண்டு. பிறர் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இந்த Thulam வந்து திரும்பி கூட பார்க்காது. மூணாம் இடத்தை பத்தாம் பார்வை பாருங்க, மூணாம் இடத்தை பத்தாம் பார்வை. அப்ப சகோதரன் திக்கு பலம், சகோதரன் உச்ச பலம். எட்டாம் இடத்தை மூணாம் பார்வை. அப்ப எட்டாம் இடம் வம்பு வழக்கு கோர்ட்டு, நீண்ட நாள் கோர்ட்டு கண்டிப்பா முடியும். அவருடைய பார்வைப்படும் போது, என்ன வக்கரத்துல பார்வைப்படும் போது சீக்கிரமே முடியும்னு சொல்லுவாங்க. அடுத்து 12ஆம் இடம் ஏழாம் பார்வை. 12ஆம் இடம் அயன சயன போகும். ரொம்ப நாள் கணவன் மனைவி உறவு இப்ப நல்லா இருக்கும். கீரியும் பாம்புமா இருந்தது இப்ப வந்து கண்டிப்பாக ரொம்ப தேனும் பாலுமாக இருப்பாங்க. அந்த அளவுக்கு நெருக்கம் அதிகமாக இருக்கும், அன்பு இருக்கும், பாசம் இருக்கும், உணர்வுகள் இருக்கும். அந்த உணர்வுகள் இருக்கும். ஏன்னா 12ஆம் இடத்தை ஏழாம் பார்வைங்கிறது, ஏழுங்கிறது கணவன், ஏழுங்கிறது மனைவி, ஏழுங்கிறது பங்காளி, ஏழுங்கிறது பகுத்தறிவு, ஏழுங்கிறது ஃப்ரெண்ட்ஷிப்பு. எங்கெங்க பகை, எங்கெங்க ஃப்ரெண்ட்ஷிப் இல்லை. அவன் ஜென்மத்துல என்னட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, ஆனா இப்ப பேச வந்துடுவாங்க. அதுதான் துலாமினுடைய ஒரு முக்கியமான பங்கு. அப்ப நீதி நேர்மை, தனக்கு என்ன தோணுதோ அதிலேயே தான் போகணும். தனக்கு என்ன தோணுதோ அதிலேயே தான் போகணும். அவங்க அதை விட்டு மாற்று கருத்துக்கு போக முடியாது. அதை விட்டு மாற்று கருத்துக்கு மாற்று எண்ணங்களுக்கு போக முடியாது. விவசாயம், டாக்டர்ஸு, சித்த டாக்டரு, பெண்கள் சம்பந்தப்பட்ட தொழில், கண்ணாடி, அழகு சம்பந்தப்பட்ட தொழில் எல்லாமே துலாமுக்கு ரொம்ப முதுகெலும்பா உள்ளது விவசாயம்தான். வெளிநாடு நிறைய போகலாம், வெளிநாடு நிறைய போகலாம். ஜெர்மன் லாங்குவேஜ் நல்லா படிங்க, சுவிஸ் நல்லா படிங்க, எங்கே வேணாலும் போகலாம். அது நீங்க MBBS படித்தாலும் ஜெர்மன் வேணும், IAS படித்தாலும் ஜெர்மன் வேணும், MTech படித்தாலும் ஜெர்மன் வேணும், சிவில் படித்தாலும் ஜெர்மன். நிறைய வேல்யூ இருக்குது. தயவு செய்து அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏற்கனவே ஒரு பேப்பர்ல பார்த்தோம், வேர்ல்டுல இருக்கக்கூடிய லாங்குவேஜ் நம்பர் 1 இருக்குது ஜெர்மன் போட்டிருந்தாங்க. அதை வச்சுதான் ஐயா சொல்றேன். ஆக கண்டிப்பாக உங்களுக்கு வேண்டிய தொழிலை செய்து கொண்டு வந்தால் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கும். உங்களுக்கு வேண்டிய தொழிலை மட்டும் செஞ்சு வந்தால் ஒரு கண்டிப்பாக நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அப்ப சனீஸ்வரன் அப்ப வழிபடும் போது நிச்சயமாக உங்களுக்கு பாவக்கிரகம் வக்ர ஆகும்போது பாதகத்தை கண்டிப்பாக செய்யும். பார்த்தீங்களா? பாவக்கிரகம் வக்கரம் ஆகும்போது பாதகத்தை கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்காது. வக்கரம் ஆகும்போது பாதகம் கண்டிப்பாக இருக்காது. பாவக்கிரகம் சாதகத்தை தான் கொடுக்கணும். அதுதான் நட்பு பகை. இதைத்தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறது. அதை உச்சத்தில் வக்கரம் என்பது நிச்சத்திற்கு மிச்சமும் ஒப்பானது. பார்த்தீங்களா? வக்கரம் நல்ல உக்கரத்தை கொடுக்கும். அப்ப யாரு என்ன சம்பந்தங்கிறத அடிப்படையா தெரிஞ்சுக்கிறணும். அத்த துலாமுக்கு சனி புதன், துலாமுக்கு சனி புதன் நட்பு. அப்ப எப்படி அது மத்தியம பலன், சுக்கிரனும் மத்தியம பலன். அப்ப கண்டிப்பாக யாரு அப்ப இந்த வக்ரத்துல இருக்கும்போது யாரை நம்ம நல்லா கும்பிடணும் அப்படி ஒரு கணக்கு இருக்கு பார்த்தீங்களா? அப்ப கண்டிப்பாக சரபேஸ்வரர் ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சரபேஸ்வரர், நீதிமான், கால பைரவர், சரபேஸ்வரர், அந்த வக்ரமா இருக்கக்கூடிய தெய்வங்கள் இருக்காங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி தெய்வங்களுக்கு பிரிதிங்கரா தேவி, இது கூட கும்பல நமக்கு. நம்ம வாராகிய கூட கும்பிடலாம். வாராகியும் ஒன்றும் நமக்கு அவதான் இப்ப டென்ட் நமக்கு வாராகியும் கும்பிடலாம். 16 விளக்கு போடுங்க, 16 பிரதர்சனம் செய்யுங்க. அந்த கிழங்கு எடுத்து கொடுங்க, கிழங்கு வச்சு கிழங்கு கொடுக்கலாம், பச்சை கிழங்கு கொடுக்கலாம். மாதுளம்பழம் முத்துக்கள் சந்தன அபிஷேகம், சந்தனத்தை சந்தன காப்பு சாத்தி அந்த மாதுளை முத்துக்கள் எடுத்து கொடுங்க. முத்து கொடுத்து அப்படியே பதிச்சுட்டு வரும்போது அந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஓம் குண்டலினி பிரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதிசு மனமணி வாராகி நமஸ்துதே, அஷ்டலட்சுமி சுரூபிணி அஷ்டதாரித்ய நாசினி இஷ்டகாம பிராணி வாராகி நமஸ்துதே. பாத்தீங்களா? அப்படி சொல்லிட்டு வந்தா என்னங்க இதுக்கெல்லாம் என்ன, நம்ம முழுமையா நன்மையை கொடுத்துட முடியாது. தாக்கங்கள் குறையும், தடைகள் குறையும், வேகங்கள் குறையும், தீமைகள் குறையும். இதுக்குத்தான் ஜோதிடம்.